அனைவருக்கும் வணக்கம் மக்களே. 8வது நாள் 30/12/2025 அன்று வேலைகள் தொடங்கவில்லை. எப்படி இருக்கிறது? மக்கள் பணம் கொள்ளை அடிக்கப்படுகிறது. மக்கள் இளிச்சவாக்கூதி என்பதை சொல்லாமல் செய்து வரும் கம்பம் ஊராட்சி ஒன்றியம். திருடப்பட்ட மக்கள் சொத்து தெருவில் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், எப்படியெல்லாம் பணத்தை விரயம் பண்ணலாம், கேட்டால் கேட்காத மக்கள் தானே, வாய் பேசாத மக்கள் தானே, பறையர் சமுதாயம் தானே, மற்ற கீழ்ப்பட்ட சமுதாயம் என்பதால் எவனும் பொண்டுகனாக இருப்பான் என்று கேள்வி கேட்காமலும் மதிப்பு கொடுக்காமலும் எந்த தெளிவான வேலைகளும் செய்யாமலும் இருந்து வரும் அரசாங்கம். இதில் கான்ட்ராக்டர் சொல்லவே தேவையில்லை. வப்பாட்டிகளை வைத்து வப்பாட்டி பேச்சை கேட்டு ரோடு போட்டிருக்கும் மணிகண்டன், நான் வப்பாட்டி சொல்லித்தான் நான் இப்படி போட்டேன் என்று கூசாமல் சொன்ன கான்ட்ராக்டர் மணிகண்டன், ஏன் இப்படி ரோடு போட்டிருக்கிறீர்கள், என்ன இப்படி சரியில்லை என்று கேட்டதற்காக என் வப்பாட்டி சொன்னால் நான் அதனால் அப்படி போட்டிருக்கிறேன் என்று கம்பம் ஊராட்சி ஒன்றியத்திலிடமே சொல்ல தரமையான மணிகண்டனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேற்படி சரி செய்யுமாறு கம்பம் ஊராட்சி ஒன்றியத்தை கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணம் திருடப்படுகிறது. அதற்கு அத்தாட்சி சாட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்கு.
யார் நீங்கள்? நெய் யார் நீங்கள்? இங்கே இங்கே இந்த பக்கம் யார் நீங்கள்? அன்பரை அள்ளிட்டு வர சொன்னாரா? ஆ சரிண்ணே சரிண்ணே, நான் கேட்டேன்னு சொல்ல சொல்லுங்கள். அந்த பையன் தான் கேட்டாப்புலண்ணே. ம். எவ்வளோ எண்ணெய் அள்ளிட்டு வர சொன்னாப்புல? என்ன வேணுமா? 4 செட்டியா? சரி சரி. ஆ சொல்லிடுங்க சொல்லிடுங்க. ம். உங்கள் பேருண்ணே? பாண்டியனா? சரிண்ணே சரிண்ணே. ம்.
ஒன்றுமில்லண்ணே, ஒரு முக்கியமான வேலை. என்னண்ணே முடிஞ்சா 4-5 சட்டி? ஆ, மம்முட்டி எடுக்காமல் போகிறீங்க? ஆ, டிஎம்கே நான் அன்பழகவானே? ஆ சரி. ம். என்னண்ணே? ஆ, அஞ்சாவது சட்டியாண்ணே? ஆ, அதெல்லாம் சொன்னாப்லையா? ஆ, சொன்னீங்களா? நான் பார்த்துட்ருக்கேனே. என்ன சொன்னார்? சொல்லிக்கிருக்கேன் இருக்காரா? சரி சரி சரி. ம் ம். ஆ, அஞ்சாவது சட்டி போ. அஞ்சாவது சட்டி சூப்பர்ப்பா.